அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் யோகத்தை அள்ளித்தரும் குரு பகவான். எப்பவுமே யோகம் கொடுப்பதில் முதன்மையான கிரகம் எதுனா குரு தான். குரு பகவான் எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்த பார்த்தாலும் சரி, எந்த கிரகங்களை பார்த்தாலும் அந்த திசை யோகத்தை அள்ளி கொடுக்கும். அதாவது லக்கண அவயோகராக இருந்தாலுமே குரு பார்த்துட்டா அந்த திசை அப்படியே யோகத்தை கொடுத்துரும். அதே மாதிரி ஆறு எட்டு அதிபதியாக இருந்தாலுமே குரு பார்த்துட்டா அந்த திசை வந்து அந்த அந்த ஆதிபத்தியத்தின் வழியான சில நன்மைகளை ஜாதகருக்கு கொடுத்துரும். அதனாலதான் குரு குரு பகவான் வந்து யோகத்தை அள்ளித்தரக்கூடிய குரு. அந்த குரு எந்த விதத்திலும் பங்கப்படாமல் இருக்கணும். குரு பகவான் பங்கப்படுறதுங்கிறது எப்படி, ராகுவோட சனியோட குறிப்பிட்ட பாகக்குள்ள நெருக்கமாக இணைஞ்சிருக்கிறப்போ அல்லது அந்த குரு பகவானை சனி பார்க்கக்கூடிய நிலைகளிலே அந்த குரு பகவான் பலம் இழக்குது. அதுதான் பங்கப்பட்ட குரு. பங்கமடைந்த குருவோட பார்வை சில நேரங்களில் பலவீனம் கொஞ்சம் குறைச்ச கொடுக்கும். குட் மா good evening sir, good evening. அதனால் குருதாஸ் ஐயா தமிழில் டைப் பண்ணுங்கள் உங்களுடைய கொஸ்டின்லாம், ஓகேங்களா? Okay, good morning to the best astrologer sir. Okay, நன்றி நன்றி. அதனால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எப்பயுமே சாத சோசியர் பலன் எடுக்க போகும்போது எடுத்தோடனே குருவை பார்த்துருவோம். ஏன்னா இந்த ஜாதகத்தில் எப்படியாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுவோமான்னு தான் நான் என்னெல்லாம் எதிர்பார்ப்பேன். ஜாதகத்தை வந்தோடனே அந்த ஜாதகத்தில் நல்ல விஷயங்கள் யாராவது சொல்கிற மாதிரி இருக்கா? ஏன்னா முதல்ல எப்பவுமே பாசிட்டிவாக சொல்லணும். பாசிட்டிவான விஷயங்களை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு தெம்பு இருக்கும். அப்படி பாசிட்டிவான விஷயங்களை நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு வந்து அந்த அமைப்பு இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்போ எதை தேடுவோம்னா குருவை தான். குரு பகவான் எங்கே இருக்காரு அப்படிங்கிறதான் முதல் தேடுவோம். ஒரு மனிதனுக்கு பாசிட்டிவான பலனை கொடுக்கறதுக்கு குரு பகவானுடைய நிலையை வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். குரு எங்கே, குரு பகவான் எங்கேருந்து பார்க்குறாரு, யாரோட சேர்ந்து இருக்கிறாரு, அப்போ எந்தெந்த இடங்களோடு எந்த ஸ்தானங்களை தொடர்பு கொள்கிறாரு அப்படிங்கெல்லாம் ஆராய்ந்து பார்ப்போம். அதுதான் மெயின். அதை வச்சு தான் பலன் வந்து ஒரு மனிதனுக்கு சொல்ல முடியும். ஓகேங்களா? குரு பார்த்துட்டா அது ஓரளவு பரவாயில்ல. இப்போ ஒருத்தர் மகர லக்கணம், லக்கணத்துக்கு ஏழில் சனி, மேசத்தில் செவ்வாய், செவ்வாய் சனியை பார்க்க, சனி செவ்வாயை பார்க்க, அவர் வந்து கன்னி ராசி வேற, சனி பகவான் ராசியையும் பார்க்குறாரு லக்கணத்தையும் பார்க்குறாரு. இவர் எம்எல்ஏக்கு நிற்கலாமா அப்படின்னு நம்மள்ட்ட கேட்க வர்றாரு, சாதக பலன் கேட்க வர்றாரு. நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்போ எங்கேயாவது குரு பகவான் இருக்காரான்னு பார்க்குறப்ப குரு பகவானுடைய பார்வை சனிக்கோ செவ்வாய்க்கோ கிடைக்கல, ஆனால் ராசி கிடைக்குது. அதனால் சனியோட பார்வை இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறனால தான் ஒரு மதிக்கத்தக்கவராக ஒரு சீட்டு கேட்குற அளவுக்கு வந்துட்டார். ஆனால் சீட்டு வாங்கினா ஜெயிப்பாரா அப்படிங்கிறப்ப அந்த திசை எந்த அளவுக்குலையும் பங்க ஒரு உயரிய பதவிக்கு போடுறப்ப ஒரு எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் போன்ற அமைப்புகளுக்கு போகும்போது அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் அந்த ஜாதகம். முழுமையான பௌர்ணமி அமைப்பில் இருக்கும்.
சந்திர கேந்திரத்தில் சூரியன் இருக்கும். இது மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். எந்த விதத்துலையும் அங்கே பிசகு இருக்கக்கூடாது. கொஞ்சோண்டு பிசகு இருந்தாலும் அந்த அந்த இடத்துக்கு போக முடியாது. ஒரு மனிதன் வந்து உயரிய பதவிகளில், அரசாங்க பதவியிலையோ அல்லது அரசியல்லையோ அமரணும்னா அந்த ஒளிக்கிரகமான சூரிய சந்திரன் எங்கே இருக்காருன்னு அவசியம் பார்ப்போம். இப்போ இது போன்ற இடங்களோட குரு பகவான் தொடர்பு இருக்கா, லக்கணத்தோடு ராசியோடு அல்லது சுபக்கிரகங்களான அந்த சூரிய சந்திரர்களோடு குருவோட தொடர்பு இருந்தால் அதனுடைய வேலையே லெவலே வேறங்கிற அமைப்புக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்போ குரு பகவான் யோகத்தை அள்ளித்தரக்கூடியவர். யோகத்தை அள்ளித்தருவதில் குரு பகவானுக்கு நிகர் குரு பகவான் தான். இதுக்கு நிகரான இன்னொரு கிரகம்னா வளர்பிறை சந்திரனாக இருந்தால், ஹலோ சார், ஹாய் ஹாய், அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும் அவை வந்து குருவுக்கு நிகரான ஒரு குருவும் குரு சேர்ந்து வளர்பிறை சந்திரன் சேர்ந்திருந்தால் ரெண்டு குரு சேர்ந்த மாதிரி, சனி சேர்ந்து தேய்பிறை சந்திரன் சேர்ந்தால் ரெண்டு சனி சேர்ந்த மாதிரி, இல்லை ரெண்டு சனி பார்த்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே அந்த சந்திர அதியோகமே வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் தான், தேய்பிறை சந்திரன் கிடையாது. அது மாதிரி குரு பகவான் வந்து எப்போ யோகத்தை கொடுப்பார், பங்கப்படக்கூடாது. குருவோட சனி சேர்ந்தா குருவை வந்து ராகு சேர்றது அல்லது சனி பார்க்கறது, இப்படி எல்லாம் இருக்கணும். அது அடுத்து அதாவது பிறந்த தேதி நேரத்தை இங்கே கொடுக்க வேண்டாம். கேரளாவில் ஜாப் கிடைக்கும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக உங்களுடைய ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய date of birth, time, place, என்னுடைய WhatsApp number. You send me your date of birth and time and birth place in my WhatsApp number nine seven one five one eight nine six four seven. Okay, I will calculate and then call you. If you pay my GPay number nine seven one five one, my fee rupees five hundred. After paid my fee, give me screenshot, I will give prediction through my phone call. Okay, அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய date of birth, time, place போன்ற இடங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு அனுப்பி ஃபீஸை வந்து அதே வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் எல்லாம் ஒன்று தான். அதுக்கு வந்து பி ஃபீஸ் கட்டி நீங்கள் வந்து ஜாதக பலனை ஃபோன் வழியாக கேட்டுக்கலாம். முருகதாஸ் ஐயா, உங்களுடைய தமிழ் டைப்பிங் போயிடுச்சோ? ஃபுல்லாக இங்கிலீஷில், அதாவது இங்கிலீஷில் போகிறது தப்பு இல்லை. சில நேரங்களில் டெக்னிக்கல் வேர்டு வந்து தெரியாமல் போகும். அது என்ன தான் இருந்தாலுமே நம்ம அஸ்ட்ராலஜியை தமிழ்லாம் படிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அதனால தான் வந்து சொல்கிறேன் சார். ஈவன் ரைட் பண்ணிட்டார். ஓகே, அதனால் வந்து இப்போ அஸ்ட்ராலஜி தெரியும். அதாவது எப்படின்னா ஒரு அக்யூரஸியாக ஒரு நீங்கள் கேட்குற கேள்விக்கு டேரெக்டாக பதில் சொல்கிறதுக்கு தமிழில் டைப் பண்ணால் நல்லாயிருக்கும். தமிழ்லேயே நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஓகேயா? ரைட்டு. ரொம்ப பெரிய டே நம்ம பெருசாக அதுன்னு காட்டிக்க வேண்டியதில்லை. ஐம் புரியுதுங்களா? எம்எஸ்சி பிஎட் தான் இருந்தாலும் சில டெக்னிக்கல் வேர்டு சில இது இருக்கும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்கும். புரியுதா? இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஃபோட்டோ சிந்தசிஸுமோ அப்புறம் ஒளி ஒளி ஒளிச்சேர்க்கை இப்படி சொல்கிறோம்ல சயின்ஸில். அது அது படித்தவங்களுக்கு தான், அதை பற்றி படித்தவங்களுக்கு தான் டக்குன்னு அதை கண்டுபிடிக்கலாம். மற்றபடி ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் மீனிங் எடுத்து பார்த்தோம்னா முடியாது. உங்கள் ஐயா தமிழில் தான் டைப் பண்ணி போடுறேன், பட் இங்கிலீஷில் உங்களுக்கு வருது. அப்படியா? தமிழில் டைப் பண்ணி போட்டு இங்கிலீஷில் வருதா? அப்போ இது டிரான்ஸ்லேட்டர் தான் ஆன் பண்ணி வச்சிருக்கலாம். நல்லா பாருங்கள். தமிழில் டைப் பண்ணி போட்டால் இங்கிலீஷில் வருதா? இங்கே நமக்கு ஒன்றும் ஒன்றும் பண்ணலையே. மற்றவங்கெல்லாம் மற்றவங்க தமிழில் போட்டால் வருதே, வேறு யாருக்கும் வந்த எல்லாருக்குமே இங்கிலீஷ் வரலையே. Good evening to the best astrologer. பார்ப்போம் வேறு யாருக்கும் தமிழில் டைப் பண்ணி வருதான்னு பார்த்துக்குவோம். பட் இங்கிலீஷில் உங்களுக்கு வருதுன்னா உங்கள் செ செல்லில் எதுவும் இருக்கா என்னென்னு பிரச்சனைன்னு தெரில, பார்த்துக்கோங்க. இப்போ என்ன மற்றவங்க தமிழில் டைப் பண்ணி வருதே, ஓகேங்களா? சரி பார்ப்போம், மற்றவங்களுக்கு அது மாதிரி தமிழில் வராமல் இருக்கான்னு பார்க்கணும். சரி, இப்போ அது மாதிரி இந்த குரு பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். குரு பகவான் யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகம், சுபத்தன்மை, குருவுடைய பார்வை சேர்க்கை பெற்ற எந்த கிரகம், அதாவது இப்போ ரிஷபம் துலாம் மிதுனங்கன்னி மகர கும்பம் இந்த ஆறு லக்கணங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் யோக தசைகள் இல்லை. ரிஷபம் துலாம் மிதுனங்கன்னி மகர கும்பம், ஓகேங்களா? இந்த ஆறு லக்கணங்களுக்கு யோக தசை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதை சில நேரங்களில் குரு பகவானுடைய பார்வையை பெற்ற நிலையில், இயற்கை சுபகிரகமான குரு பகவானுடைய பார்வையை பெற்ற நிலையிலே அல்லது சேர்க்கையை பெற்ற நிலையிலே அவை யோகத்தை தந்துடுது. ஓகேங்களா? அப்போ லக்கண அவயோகர் ஒவ்வொன்றுக்கும் இருக்கு. மேச லக்கணத்துக்கு அவயோக தசை புதை, ரிஷபத்துக்கு குரு, மிதுன சொல்றாங்கல்ல மிதுனங்கன்னிக்கு செவ்வாய் தசை, இது மாதிரி லக்கண அவயோகராக இருந்தாலும் சனி செவ்வாய் போன்ற ராகு போன்ற லக்கண பாவக்கிரகங்களாக இருந்தாலும் அவர்களை வந்து குரு பார்த்தா அல்லது குரு சேர்ந்தா அவங்க அந்த திசை வந்து மிகுந்த யோகங்களை ஜாதகருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக மாறிவிடுகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். லக்கணத்தை குரு பார்த்தா நல்லது. எப்பவுமே ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு இருந்தாலும் பார்த்தாலும், ராசியை குரு இருந்தாலும் பார்த்தாலும், அல்லது லக்கணாதிபதியோ ராசியாதிபதியோ பார்த்தாலும் அந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதக வரிசைக்குள்ளே வரும். அதாவது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே லக்க உயிர் அப்படின்னு சொல்றது லக்கணம், உடல்ங்கிறது ராசி. இந்த ரெண்டையும் அல்லது இந்த அதிபதிகளையும் குரு சேர்ந்தாலோ அல்லது பார்த்தாலோ அந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதக அமைப்புகள்ல வரும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். எப்பவுமே அது சில நேரங்களில் யோக திசைகள் தான் இருக்கும், ஆனால் அவருக்கு பாவக்கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பெற்றிருக்கும். சில பேருக்கு யோக கிரகங்களாக இருக்காது, ஆனால் ஒரே ஒரு இதுதான் இருக்கும், அது குரு பார்த்துருக்கும். அந்த திசை இளமையில வந்து பெரிய அளவுக்கு உயர்ந்து போகிறதும் உண்டு. புரியுதுங்களா? ஜாதக கட்டங்களில் நம்ம யோகம் அப்படிங்கிறப்போ ஸ்தான வலிமை பெற்றிருந்தாலோ அல்லது இது போன்ற அமைப்புகளிலே பெரிய யோகம் இல்லை, உச்ச ஆட்சி பெற்றதெல்லாம் நல்லது தந்துரும்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்துக்கணும். Sir sir even though even though sun சூரியனாக இருந்த போதிலும் sun moon Mars direction are not in the Sagittarius ascendant. Will the sun moon direction in the Jupiter direction provide benefit for? கொஞ்சம் புரிய அதான் சொல்கிறேனே, உங்களுக்கு இங்கிலீஷ்லாம் வருதோ? தமிழில் டைப் பண்ணி போட்டால் அப்போ இங்கிலீஷில் டைப் பண்ணி போடுங்க, தமிழில் வருதான்னு பார்ப்போம். இங்கிலீஷில் போட்டு பாருங்கள், இங்கிலீஷில் போட்டால் தமிழில் வருதான்னு பார்க்கலாம். சரி, அது என்ன? அதனால் உங்களுடைய செட்டிங்கில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கான்னு பாருங்கள். யாரும் டிரான்ஸ்லேட்டர் எதுவும் வச்சுருக்கீங்களா? சில பேர் டிரான்ஸ்லேட்டர் வச்சுருந்தா, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர் வச்சுருந்தா தமிழில் உள்ளது இங்கிலீஷாக போகும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓ, நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஜாதக பலனை இங்கே பெறலாம். இப்போ குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு தங்கி அப்படியே சுற்றி வரக்கூடிய ஒரு அமைப்பு. குருவுக்கு வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியுடைய நட்சத்திரநாதன் பதினாறு ஆண்டுகள் இருக்கக்கூடிய குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு ராசியில் ஒரு ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டாலும், குரு பகவான் வந்து உச்ச ஆட்சி போன்ற நிலைகளில் கேந்திர குணங்களில் வலுப்பட்டிருந்தால், குறிப்பாக கேந்திரங்களில் வலுப்பட்டிருந்தால் அவங்க அம்ச யோகம் அப்படிங்கிற யோகங்களை கொடுக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் சில விதிவிலக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் தான் கஜகேசரி யோகம், எதிரியை வெல்வார். அது மாதிரி குரு சந்திர யோகம், குருவும் சந்திரன் சேர்ந்துருந்தா, குரு செவ்வாய் சேர்ந்தா குரு மங்கள யோகம், இப்படிலாம் சொல்லப்பட்டாலும் அந்தந்த யோகங்கள் அந்தந்த இதை பொறுத்து தான் அமைகிறது. குருச்சந்திர யோகம் எல்லாருக்குமே வேலை செஞ்சிருன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி குருமங்கள யோகம் எல்லாருக்கும் வேலை செஞ்சிருந்து சொல்ல முடியாது. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்தை கூடுதலாக நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு பார்வை தான் கோடி நன்மையை தரும் அப்படிங்கிற வகையில் குரு எங்கேருந்து பார்த்தாலும் லக்கணத்தில் இருந்தாலும் நல்லது. அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்தை பார்க்குது, பூர்வ புண்ணியத்தை பார்க்குது, ஏழாம் இடம் மனைவியை பார்க்குது, ஒன்பதாம் இடம் தந்தையை பார்க்குது. இந்த இடங்களை இந்த ஸ்தானங்களை வலுப்படுத்துது. குரு பார்த்த ஸ்தானங்கள் வலுப்பெறும். லக்கணத்தில் இருந்தால் இன்னும் திக்பலம், திக்பலம் லக்கணத்தில் இருக்கிறது திக்பலம். ஏழாம் இடத்துல நிஷ்பலம் பெறும். குரு பகவான் வந்து குரு அணி அப்படிங்கிறது சொல்லுவான். சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்பு, சுக்கிரன் புதன் சனி எதிர்த்தன்மை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் தட்சிணாமூர்த்தின்னு அழைக்கப்படுகிறது. குருவுக்கு வந்து பொன்னிற வஸ்திரம் ஆடை தானம் பண்ணலாம், கொண்டக்கடலை வச்சு வழிபாடு செய்கிறது, இது போன்ற அமைப்புகளை பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கணும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் குருவுக்கு உரிய வாகனம்னு சொல்லும்போது யானை, யானைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறது, கொண்டக்கடலை அமைப்பு, பொன்னிற வஸ்திரங்கள், ஆடைகள் போடுறது, இப்படி பலவிதமான அமைப்புகள் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதக கட்டங்களை நீங்கள் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி பார்த்து தான் உங்கள் ஜாதக பலனை துல்லியமாக நீங்கள் பெற முடியும். ஓகேயா? பார்த்துக்குவோம். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. எல்லாருமே இங்கிலீஷில் வர்ற மாதிரி பண்ணிட்டாங்களோ? யாருமே தமிழ் டைப்பிங் வரலையே. நீ சொன்ன மாதிரி இங்கிலீஷில் தான் யாரும் பிரச்சனையா தெரியல, பார்ப்போம். இங்கிலீஷ் ஜாதக கட்டங்களை அலசி ஆராய்ச்சி பார்க்கணும். சரி பார்ப்போம், அப்புறம் அடுத்த செட்டிங் மாற்றி பார்ப்போம். உங்கள் போர்டில் பிரச்சனையா என் போர்டில் பிரச்சனையான்னு பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் குரு குரு பகவான் வந்து சுக்கிரனோட சேரும்போது எதிர்த்தன்மையான கிரகம் இருந்தாலும் குரு சுக்கிரன் சேர்ந்திருப்பது, குருவை சுக்கிரன் பார்ப்பது, இதெல்லாம் வந்து தாம்பத்திய சுகத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது. ஒரு நிமிஷம். குரு சுக்கிரன் சேர்ந்திருப்பதோ தேவகுரு அசுரகுரும்பாங்க. தேவர்களுடைய தலைவன் தான் குரு பகவான், அசுரர்களுடைய தலைவன் சுக்கிர பகவான். இவர் ரெண்டும் சேர்ந்திருக்கிறதோ அல்ல ஒரு ஒருவரை பார்த்து கொள்ளும்போது குருதசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிரதசையில் குரு புத்தியோ தாம்பத்திய சுகத்தை தடுக்கும், மறைக்கும், மறுக்கும் இப்படி போன்ற அமைப்புகளை அதை கொடுக்குங்கிறது அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ குருவுக்கு புதனும் எதிர்த்தன்மையான கிரகம் குரு பகவான். அதனால் குருவுடைய பார்வை புதன் மீது படும்போது அது முழுமையான சோதிடராக ஆகிட முடியாது. சாஸ்திரம் தெரிஞ்ச சோசியர் ஆகலாம், தானே கண்டுபிடிக்கக்கூடிய சோசியர் ஆக முடியாது. ஆனால் சோதிடர் ஆவாங்க. அதே வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் புதன் இருக்கிறப்ப கணக்கு கணிதம் போன்ற விஷயங்களில் நல்ல யோக அமைப்புகளை ஒரு ஜாதகத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் எப்படி இருக்காரு, வலிமையாக இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் இருந்து இந்த இப்போ நம்ம வந்து அவசியம் என்ன சொன்னால் குருவை பற்றி பேசுறதுனால அதை பற்றி பேச வேண்டாம். குரு பகவான் சந்திரனை சேர்ந்துறது நல்லதுதான், பார்க்கறதும் நல்லதுதான். குரு செவ்வாய் சூரியன் இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நட்பு கிரகங்கள். இவை ஒன்றுக்கு ஒன்று கேந்திர கோணங்களில், குருவுக்கு கேந்திர கோணங்களில் சந்திரன் சூரியன் செவ்வாய் இருந்தால் அல்லது குரு சந்திரன் செவ்வாய் சூரியன் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் அவை மிகப்பெரிய யோகங்களை ஜாதகர் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். குரு செவ்வாய் குரு செவ்வாயை பார்க்கறது, சூரியனை பார்க்கறது, சந்திரனை செவ்வாய், குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒன்றுக்கொன்று நட்பு கிரகங்கள், ஒன்றுக்கொன்று நட்பு கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதோ அல்லது ஒன்றுக்கொன்று சேர்ந்து இருப்பதோ அந்த குருவை வந்து பலப்படுத்தும். ஓகேங்களா? இதே குருவோட சனி ராகு சேரும்போது குரு பங்கப்படும், அது குரு சண்டால யோகம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். குரு ரா சில நேரங்களில் பாவத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் ராகு சனி போன்ற அமைப்புகளில் பகுத்தறிவு, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய தன்மை, குருனாலே ஆன்மீகம், இது கடவுளே இல்லாங்கிற தன்மைக்கு கொடுத்துரும். குரு பகவான் சனியோடு இணைஞ்சிருக்கிறது, குரு சனி கேது அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் உயரிய எல்லை கொடுக்கும். குருவோட சனி சனி கே குருவோட சனியோ அல்லது கேதுவோ குறிப்பிட்ட பாகக்குள் நெருக்கமாக இணைஞ்சு அவையே ரெண்டு ஒம்பது பதினெண்டு போன்ற இடங்களாக இருந்தால் நிச்சயமாக நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு இருக்கு.
குரு லக்கணத்தை பார்த்தா ஆயுள், ஆரோக்கியம், நல்ல தன்மை, நல்ல குணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வர வைக்கும். உன் நண்பனை காட்டு நீ யாருன்னு சொல்லும்போது நல்ல நட்புகளை கிடைக்கும். குரு பகவான் லக்கணத்தோடு லக்கணாதிபதியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகளை ரெண்டாம் இடத்துல தொடர்பு கொள்ளும்போது ரெண்டாம் இட அதிபதியோடு தொடர்பு கொள்கிறப்போ தனம், வாக்கு, குடும்ப, நேத்திரம் போன்ற விஷயங்களை பாதிக்கும். தனயோகத்தை கொடுக்கும், படிப்பை கொடுக்கும். இது மாதிரி அமைப்பு. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது சகோதர அமைப்புகளை ஒற்றுமை, காம எண்ண வீரியங்களில் முறையாக பயன்படுத்தக்கூடிய தன்மை, இது மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கும். நான்காம் இடத்துல தன் சுகம், தாய் சுகம், கல்வியால் சுகம், வண்டி வாகன சுகம் போன்ற விஷயங்களை கொடுக்கும். அஞ்சாம் இடம் புத்திர பாக்கியத்துக்கும் குழந்தை பாக்கியத்தை பூர்வ புண்ணியங்களையும் உயர்த்தி கொடுக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்க்காம இருக்கிறது நல்லது. பார்த்தா ஆறாம் இடத்தை கடன் தன்மைகளை அழி அழுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா இல்லை. ஓகேங்களா? இது மாதிரி பல விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் எந்த இடத்த பார்த்தா எப்படி கொடுப்பாரு. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல மனைவி நட்பு நிலையை கொடுக்கும். எட்டாம் இடத்தை கொடுக்கும்போது ஆயுள் பங்கம் உடனே கொடுக்காது. ஒம்பது தந்தை தான தர்ம குணம். பத்தாம் இடம் தொழில் போன்ற விஷயங்கள் நல்லா கொடுக்கும். பதினோராம் இடம் லாபத்தை மருதாரம், இளையதாரம் போன்ற அமைப்பு, மூத்த சகோதரன் போன்ற விஷயங்கள் நல்லா தரக்கூடிய அமைப்பு. பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா நல்ல தான தர்ம குணம் உள்ளவராகவும் நல்ல சில காரணம் செலவழிக்கக்கூடிய தன்மை படைத்தவனாகவும் நிச்சயமாக இருப்பார். குரு வந்து யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பார்னா தனுசு, மீனம், மேச, விருச்சகம், கடக, சிம்மம் அந்த ஆறு லக்கணங்களுக்கு குருதசை யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு தசையாக ஒரு மனிதனுக்கு ஆகிறது. இதே ரிஷப துலாம் கண்ண லக்கணங்களுக்கு குருதசை வந்து அவயோக தசை. ரிஷபத்துக்கு எட்டு கூடையவராகவும் துலாத்துக்கு வந்து ஆறு கூடையவராகவும் வரையில சுக்கிர குருதசை அப்படிங்கிறது அவயோக தசையாக கருதப்படுகிறது. இப்போ இது மாதிரி ஆண்டு காலகட்டங்களில் அந்த தசை வந்து அவயோகத்தை தான் கொடுக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துறாது. ரிஷபதுலா லக்கணங்களுக்கு குருதசை வந்து பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துறாது அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் தான் கேள்வியாக கேட்கலாம், பதில் தர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். டேட்டா பொறுத்து டைம் பிளேஸ் போன்ற இடங்களை அனுப்பி வச்சு ஜாதக பலனை நீங்கள் கேட்டிங்கன்னா ஜாதக பலன் போன் வழியாகவே உங்களுக்கு கணித்து தரப்படும். முதல்ல இல்லாமல் க குறைவான கட்டணம் தான் வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்குற எவ்வளோ டயத்துக்குள்ளே பார்க்கணும் பார்க்குறத பொறுத்து தான் உங்களுடைய பீஸுங்கிறதும் அமையும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும். அப்போ இது முக்கியமாக அது தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. வேறு குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, யாரை பார்த்தாலுமே நல்லது தரக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறப்ப குருவோட பார்வை எந்த இடங்கள்ல விடும்போதோ அந்த இடத்துடைய பவருங்கிறது கூடுதலாக கொடுக்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். ஓகேங்களா? அது மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேள்வியாக கேட்டீங்கன்னா பதிலாக தருவேன். புரியுதுங்களா? டேட்டா பர்த், டைம், பிளேஸ் போன்ற இடங்களை வந்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நன்றாக கணித்து பலன் தரக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறேன். இப்போ இதுக்கு போன்ற அமைப்புகளுக்கு சில அமைப்புகளை செட்டப் பண்ணணும். குரு பகவானுக்கு வந்து எப்படியெல்லாம் நல்லது தருவார் அப்படின்னா ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம் போன்ற விஷயங்களோடு அவை தொடர்பு கொள்ளும் பொழுது அவை சார்ந்த விஷயங்களை நல்லது தரும். ஓகேங்களா? அடுத்து கண்ணன்னா please Pisces Pisces zodiac sign Revathi star. மீனராசி ரேவதி நட்சத்திரம். இப்போ ஏழரை சனியில் ஜென்மச்சனி நடக்குது. ஓகேங்களா? பார்த்துக்குங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. அதனால தான் முதல் ரவுண்டாக இருந்தவங்கள கஷ்டம், ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் ரொம்ப சனிக்கிற பெரிய தாய். ம் வேறு ஒன்றும் இல்லை. நைட்டு ஒரு ஃபங்க்ஷன் ரொம்ப நேரம் முடிச்சிட்டோம். ஸோ அதே மாரி லைவ் போடுவேன்னு வந்தேன், அது மாதிரியாக இருக்குது. சரி, இருந்தாலும் கேட்போம். இப்போ தொடர்ந்து பாருங்கள். கேள்வி நல்ல கேள்வியாக கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு ஆர்வம் வந்துடும். அப்போ இது போன்ற அமைப்புகள்லாம் வராது. சோதனம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க, நிச்சயமாக பதில் தர காத்திருக்கிறேன். உங்களா சோதனம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க, பதில் தர காத்திருக்கிறேன். தனிநபர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, மொத்தமாக ஜாதக பலனாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஓகேயா? ஐயா, குரு பகவான் பற்றி நிறையா சொல்லுங்க. சார் சார் சொல்லிட்டு வரேன். குரு பகவான் பற்றி ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன். குரு பகவான் நம்மளுக்கு ஒரு ஆண்டு ஒரு ராசியில் ஒரு வருஷம் தங்குவார். சூரியன் இருக்கிற இடத்துக்கு இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு வந்தால் வக்கரம் ஆரம்பிக்கும். வக்கர ஏழாம் இடத்துல அதிவக்கரம், ஒன்பதாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகும். குரு வக்கரம் உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் நீசம், நீசம் பெற்ற கிரகம் வக்கரமானால் உச்சம். குரு வந்து ஆட்சி வக்கரங்கிறது ஒன்றும் பெறாது. குரு வக்கரம் பெற்ற குரு பெரிய அளவு கெடுபலனை தந்துறதும் இல்லை, அது தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் ஒருத்தர் தான் முக்கியமாக நமக்கு தெரிந்த ஒரு அமைப்புகளில் இருப்பார். குரு பகவான் கோடி நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு, பதினாறு ஆண்டுகள் தரக்கூடிய ஒரு அமைப்பில். அதில் வந்து ரிஷப துலா லக்கணங்களுக்கு வந்து குருதசை அப்படிங்கிறது கடன் பிணி எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்துடுது. அதே மீன லக்கணம், கடகம், தனுசு, மீனம், மேச விருச்சகம், கடக சிம்மம் ஆகிய ஆறு இந்த லக்கணங்களுக்கு நல்ல பலனையே குரு பகவான் தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். குருவுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது குரு எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை முடிவு பண்ணணும். ஓகேங்களா? வேற குரு பகவானை பற்றி அம்சத்தில் சொல்லும் பொழுது சுப வர்க்கம் ஏறி இருந்தால் நல்லது, பாவ வர்க்கம் குரு பகவான் ஏறக்கூடாது. மகர கும்பம் அல்லது மேச விருட்ச, இது வந்து மேச விருட்ச கூட நட்பு விடுங்கிற வகையில் பெரிய அளவுக்குள்ள கொடுப்பதில்லை. குரு பகவான் வந்து ராகுவோடோ சனியோடோ நெருக்கமாக இணைந்தால் குரு சண்டாள யோகங்கிற அவயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் அவசியமாக கவனித்துக் கொள்ளுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்பினா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாக ஜாதக பலன் தருவேன். டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை வாட்ஸ்அப் அனுப்பினா போதும். Where should the planet that received the transaction place to get the result? தமிழில் டைப் பண்ணுங்கள். என்ன இந்த லேப்ஸில் மாற்றிட்டாங்களா?
செக் பண்ணுவோம் பின்னால் வேறு ஏதாவது மிஸ்டேக் எதுவும் பண்ணியிருக்காங்க. தமிழில் போட்டாக்க இங்கிலீஷ்லேயே வருதா? முருகதாசையா சொல்கிறாரு, where should the planet that received the transaction to place get the result. இது வந்து கொஞ்சம் தமிழில் வந்து கேளுங்க. சோதனை தொடர்பாக கேள்விகளை தமிழில் கேட்டால் பதில் தர காத்திருக்கிறேன். வே வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய முருகதாசியா ஒரு கேள்வி கேட்குறாரு. ஐயா, நான் உங்கள் லைவ் சீசன் இரநூறு டைம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ சுச்சுவேஷன் இருந்தாலும் உங்கள் லைவுக்கு என்ன கொண்டு வந்து விடுது? இந்த பிரபாசம் எந்த கிரகம் காரணம் கொண்டு வருது? இந்த பிரபஞ்சம் என்ன? அதாவது என் லைவுக்கு நீங்கள் வரீங்கன்னா புதன் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும். முருகதாஸ் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, எப்படியா இருந்தாலும் உங்கள் லைவுக்கு நான் வந்துடுறேன். இதுக்கு என்ன காரணம்னா, எப்பவுமே உங்கள் ஜாதகத்தில் சோதிட சம்பந்தமான லைவுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா நிச்சயமாக வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் புதன் பகவான் வலுத்திருக்கும். அதுதான் முக்கியமாக இருக்கும். அடுத்து பரி பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் எங்கு வைத்து பலன் சொல்ல வேண்டும்? சஷ்டின் தமிழ். அதாவது பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களா? பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் உதாரணமாக இப்போ குரு பகவான் மகரத்தில் இருக்கார், சனி பகவான் மீனத்தில் இருக்கார். இப்போ குருவும் சனியும் பரிவர்த்தனை. அப்போ குரு பகவானை நீங்கள் மகரத்தில் வச்சே சொல்லணும், சனி பகவானை மீனத்தில் வச்சே சொல்லணும். இடத்த மாற்றக்கூடாது. மகர மகர பவன் அமைப்பையும் சரி, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது மகரத்தில் குரு நீசம், சனி வந்து மீனத்தில். இப்போ இது பரிகாரம் அப்படிங்கிறப்ப பரிவர்த்தனை ஆகிருக்கு. இந்த பரிவர்த்தனை எங்கே இருக்குன்னா குரு பகவான் மகரத்தில் இருக்க மாதிரி தான் நினச்சிக்கணும், சனி பகவான் நம்ம மீனத்தில் இருக்க மாதிரியே தான் நம்ம நினச்சிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் எங்கு வைத்து பலன் சொல்ல வேண்டும்? சஷ்டின் தமிழ். அதாவது எங்கே வச்சுன்னா இருக்கிற இடத்த வச்சு தான் சொல்லணும். குரு பகவான் வந்து இப்போ மகர வீட்டில் குரு இருக்காரு அப்படிங்கிறப்ப அங்கே தான் வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் இந்த லக்கணத்துக்கு ஏற்றாறு போல் அவை சுபரா அவயோகரா போன்ற விஷயங்கள்லாம் கவனித்து பார்த்து தான் நம்ம ஜாதக பலனை பார்க்கணும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை WhatsApp number nine seven one five one eight nine six four seven எண்ணிக்கை அனுப்பி வச்சா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. இன்னைக்கு எல்லாருமே தமிழில் யாரும் டைப் வரல, என்னன்னு தெரில. எல்லாருக்குமே இங்கிலீஷில் தான் பண்ணுங்க. முருகதாசார் சொல்கிற மாதிரி நான் தமிழில் டைப் பண்ணி போடுறோம், ஆனால் இங்கிலீஷில் வருது அப்படிங்கிறீங்க. அது என்னன்னு பார்ப்போம், அடுத்த லைவில் தான் பார்க்கணும். வேறு ஏன் செட்டிங் இது மாறி போயிடுச்சா அப்படிங்கிறதும் தெரியலை. ஓகேங்களா? இப்படி இருந்தாலும் சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. நிச்சயம் பதிய பதிகாரம் பதில் தர்றேன். அதுக்குரிய அமைப்புகளையும் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே.
வேறு அது மாதிரி அமைப்பு தான். குரு பகவான் வந்து தனம், பாக்கியம், லாபம், தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி, இந்த மூன்று கிரகங்களையும் பார்த்தாலே அது யோகம் அமைப்பாகும். தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி ஆகிய மூன்று அமைப்புகளை பார்த்தாலே கோடீஸ்வர அமைப்பு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது தனஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானத்தை குரு பார்த்தாலும் சிறப்பு. மகாதான யோகங்கிற கோடீஸ்வர யோகத்துக்கு நிகரான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஜோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்க விடை தர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? தனிநபர் ஜாதக பலன் கேட்க வேண்டாம். ஐயா, குரு பகவான் ஒரு மனிதனுக்கு என்னவெல்லாம் செய்வது? குரு பகவான் ஒரு மனிதனுக்கு பணம், பதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞானம், செல்வம், குழந்தை பாக்கியம். குரு பகவான் பணம், பதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞானம், செல்வம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்து விஷயங்களும் தரக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஓகேங்களா? வேற வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. இல்லாட்டி லைவ் இதோட முடிச்சுக்குவோம். நெருங்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு லைவ் ஆயிடுச்சு. உங்களுடைய date of birth, time, place போன்ற இடத்த என் WhatsApp number nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு ஜாதகத்தை கணித்து போன வழியாகவே ஜாதகம் தரக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். ஓகேங்களா? ஜோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்கிறோம். Date of birth, time, place போன்ற இடங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வச்சு சால்ட்டு போட்டால் நிச்சயமாக இருக்கும். ஜாதகத்தில் தொடர்புடைய அமைப்புகளில் கேள்வியை கேளுங்க. சோதனை தொடர்பாக பரிவர்த்தனை பெற்ற கிரகம் இருக்கும் இடத்திலே ஆட்சி பலம் பெ பெருமாளால் எந்த இருக்கிற இடத்திலே ஆட்சிக்கு நிகரான பலனை கொடுக்கும். கரு குரு பகவானும் புதன் பகவானும் குருவும் சனியும் பரிவர்த்தனை போன்ற அமைப்புகளில் சனி ஆட்சி நிலைக்கு வர்றாரு. குரு பகவான் வந்து அடுத்த நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு. அப்போ இது மாதிரி பங்கப்படாத குருவாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு யாராவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. தண்ணி முக்கியம், மண் முக்கியம். இந்த அமைப்புகளில் தெரிஞ்சுக்க வீடுன்னு கட்ட வரும் பொழுது இது போன்ற அமைப்புகளை அவசியம் கவனித்து வைக்கணும். பிறந்த தேதி, நேர, இடம் போன்ற தகவல்களை ஜாதகத்தை கணிச்சு ஜோதிட பலன் சொன்னீங்கன்னா ஜாதக பலன் வந்து ஜாதகத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்று இருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. வேறு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. எல்லாருக்குமே தமிழில் டைப்பிங் வரல போலருக்கு. சும்மா சின்ன லைவாக வந்து பார்த்தா ஒரு அரை மணி நேரம் போட்டாச்சு. நெருங்கி இன்னொரு மூணு மூணு நிமிஷம் தான் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் அந்த லைவ் கேள்வி வந்து எல்லாருமே இங்கிலீஷ்லேயே வருது. நீங்கள் தங்கிலீஷ்னு சொல்லி அதில் அமைச்சாலும் அதை வந்து இங்கிலீஷாக மாறி வரும் பொழுது அதை அவசியம் கண்டுபிடிக்கணும். சிஸ்டத்தில் பிரச்சனையா, செல்லில் பிரச்சனையா போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சாதான் அது கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்குங்க, பதில் தர காத்திருக்கிறேன். டேட்டா டைம், பிளேஸ் போன்ற இடங்களை என்னோட WhatsApp number, GPay number, PhonePe number எல்லாம் தான் nine seven one five one eight nine six four seven எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? அதை பார்த்துக்குங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேட்கலாம். ஓகேங்களா? பார்ப்போம்.
வேறு ஏதாவது இல்லை, வேறு அவ்வளோதான். ஓகே, இதோட அந்த லைவை முடிச்சுக்குவோம். ஓகே, ஷார்ட்டாகவே நீங்கள் போட்டாச்சு. ஓகே, பிறந்த தேதி, நேரம், இடம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன லைவ் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பரபரமே. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.